Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்பொழுது நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்று என்னிடம் நீ வேண்டிக் கொண்டிருக்கிறாய். உன் காரியங்கள் தாமதமாவதால் உன் சாயப்பாவிடம் வேதனையும் கொள்கிறாய். அதற்கு தாமதம் நான் என்று நீ என்னிடம் சண்டையிடுகிறாய். உனக்காக உன் காரியத்திற்காக நானும் போராடித்தான் வருகிறேன் குழந்தையே. கூடிய விரைவில் அதை நான் சரி செய்து விடுவேன். உன் சாய்பாபாவின் மீது கோபப்படாதே. தாமதமாகிறது என்று நீ பொறாமை, அதாவது பொறுமை இழந்து என்னை திட்டாதே. இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இரு. இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது, இன்னுமாம் சிறிது காலம் என்று நீ கேட்காதே. நான் முழுமையாக சரி செய்த பிறகு நிரந்தரமாக அதை நான் உன் கையில் கொடுப்பேன். அப்பொழுது அது உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியாக அது உன் கரங்களில் இருக்கும். உன் சாயப்பா சொல்லை கேட்டு சிறிது பொறுமையாக இரு. இப்பொழுது உன் துணை எங்கு இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று நீ புலம்பிக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன். நீயும் என் துணை இன்னும் வரவில்லை, அவரை சீக்கிரம் வரச் சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்க, உன் துணை அங்கே உன் மீது சிறு வருத்தத்தில் இருக்கிறார் என்பதை உன்னிடம் சொல்லவே உன் சாயப்பா நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். அது என்ன வருத்தம் தெரியுமா? நீ இன்னும் அவரை சென்று காணவில்லை என்ற ஒரு வருத்தம்தான் அவருக்கு வந்துவிட்டது. ஏன் அவர் வந்து காணாமலே நான் சென்று தான் பார்க்க வேண்டுமா என்று அவருக்குள் ஒரு வருத்தம் வந்துவிட்டது. இதை சரி செய்ய வேண்டிய இடத்தில் நீ இருக்கிறாய். ஒரு முறை தாழ்ந்து போனால் தப்பு இல்லை. ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. இதை காப்பாற்றுவது உன் கடமையாகும் குழந்தையே. ஆகையால் உன் துணையை ஒரு முறை நீ சென்று பார்க்கலாமே. அப்பொழுதே அந்த சங்கடங்கள் அனைத்தும் சரியாகிவிடும். உன் வாழ்க்கை சீராக்கி உன் துணை உன்னோடே வந்து விடுவார். நீ கையோடு உன் துணையை அழைத்து வரலாமே. இதுதான் அவருடைய வருத்தம். வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தாழ்ந்து போவதில் தப்பு இல்லை. பிறரிடம்தான் தன்மானமும் மரியாதையும் எதிர்பார்க்க வேண்டும். உங்களுக்குள்ளே இதையெல்லாம் பார்த்தால் வெறும் பிரிவு தான் வரும். நீ விட்டு கொடுத்து தாழ்ந்து போனால் தவறு இல்லை. உடனே நீ புறப்பட்டு சென்று உன் துணையை பார்த்து சமாதானம் படுத்தி அவர் கைகளை பிடித்து உன்னுடனே அவரை அழைத்து வா. நீ இதை செய்தால் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும்.
நீ தாமதிக்காமல் உடனே செல். நீ தாழ்ந்து போவதால் ஒன்றும் தவறு இல்லை. அவரை கூட்டு வந்து சந்தோஷமாக வாழு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.